வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு நல்ல படைப்பு. கோவை மாவட்டம் RS புரம் சிறிது தூரத்தில் வேடப்பட்டி என்ற இடத்தில் புகழ்பெற்ற CASA GRAND APARTMENT ஒரு ஃப்ளாட் விலைக்கு வந்துள்ளது. 2 BHK வடக்கு பார்த்த ஃப்ளாட். இதன் சிறப்பு என்னவென்றால், குழந்தைகளுக்காக உங்களுக்காக என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கின்றது என்பதை நீங்கள் படத்தில் காண்கின்றீர்கள். கார் பார்க்கிங், லிஃப்ட் உள்ளது. விசாலமான ஹால், 2 பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம் அமைத்துள்ளார்கள். நல்ல ஒரு டைல்ஸ் அழகாக நேர்த்தியாக இருக்கின்றது. பால்கனிலிருந்து நீங்கள் பார்க்கும் பொழுது ஊட்டியில் என்ன ஒரு காற்று சூழ்நிலை இருக்கின்றதோ அதை அனுபவிப்பீர்கள். இதன் விலை 62 லட்சம் மட்டுமே சொல்கின்றார்கள். நேரடியாக பேசிக்கொள்ளலாம். மக்களே, இதன் சிறப்பு என்னவென்றால் குழந்தைகளுக்கு வயோதிகர்களுக்கு வேண்டிய குதூகலமான ஒரு இடம். நடக்க ஸ்விம்மிங் பூல் மற்றும் என்னென்ன தேவையோ இந்த அபார்ட்மெண்டில் உள்ளது. இப்படிப்பட்ட எல்லா அம்சமும் நிறைந்த இடம் கிடைப்பது அரிது. வணக்கம்.